வீடு, கடை, கல்வி நிறுவனங்கள் உள்ளிட்ட இடங்களில் மின் நுகர்வோர்கள் ஆர்சிடி கருவி பொருத்த தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. ஆர்சிடியை நிறுவுவதன் மூலம் விலைமதிப்பற்ற உயிர்கள் காப்பாற்றப்படும் என தெரிவித்துள்ளது. உயிர் பாதுகாப்பின் அடிப்படை தேவையான ஆர்சிடி சாதனத்தை அவரவர் மின் இணைப்பில் பொருத்தி விபத்தை தவிர்க்குமாறும் தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் வலியுறுத்தியுள்ளது.
கோவை சத்தியமங்கலம் சாலையில் கணபதி டெக்ஸ்டைல் முதல் சரவணம்பட்டி வரை மெட்ரோ ரயில் சேவை பயணப்பாதை திட்டமிடல் தொடர்பாக மெட்ரோ திட்ட இணை பொது மேலாளர் நாகேந்திரன் ஆய்வு மேற்கொண்டார். ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, எம்பி கணபதி ராஜ்குமார் முன்னிலையில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. முப்பத்து நான்கு புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளத்தை உள்ளடக்கிய கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தின் ஆரம்ப பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
அழிந்து வரும் மரம், புல் மற்றும் ஆர்ச்சிட் இனங்களை பாதுகாக்க சுற்றுச்சூழல் துறை நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. இதற்காக பூர்வீக இன விதை பெட்டகத்தை நிறுவ முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் அழிந்து வரும் மற்றும் பாதிப்புக்குள்ளான நூற்று நாற்பது வகையான மர இனங்கள், ஐம்பது பூர்வீக புற்கள், இருபத்தைந்து ஆர்ச்சிட் இனங்களின் விதைகள் சேகரிக்கப்பட்டு எதிர்கால பயன்பாட்டுக்காக பாதுகாக்கப்படும். பத்து ஆண்டுகளுக்கு மொத்தம் பத்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த திட்டத்துக்காக செலவிடப்பட உள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.